மகேந்திரன், இப்போ என்னன்னா எதிர்க்கட்சி தலைவர் வந்து நாங்க சொல்றத நீங்க செய்யாட்டி கூட பரவாயில்ல, நாங்க சொல்லி நீங்க செய்யாட்டி கூட பரவாயில்ல, மக்களுக்கு நல்லதா இருக்குல்ல அதையாவது செய்யுங்க அப்படின்னு கேட்கறதுல நியாயம் இருக்கா இல்லையா?
அதாவது இவங்க ஆட்சி கட்டிலில் அமர்ந்தபொழுது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், ஓட்டு போட்ட மக்களுக்கும் ஓட்டு போட தவறிய மக்களுக்கும் சிறந்த ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்கும் சொன்னாங்க.
ம் ம்
ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. நீட் ரத்துன்னு சொன்னாங்க.
ம் ம்
இன்றைக்கி அது என்ன ஆச்சு? எதிர்கட்சியும் ஆதரவு அளித்தது.
ம் நீட் ரத்துக்கு தான் ஆதரவு கொடுத்தாங்க.
இன்னைக்கு நீட் ரத்துக்கு இது இன்னி இன்னி வரலாம் அதோடைய ஸ்டேட்டஸ் என்னன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
அதை ம்
அதுக்கப்புறமா மகளிர் உரிமை தொகை எல்லா குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் வழங்கப்படும் சொன்னாங்க. அது அது
சார் எல்லாமே புரியுது. இந்த ஐநூத்தி இருபது வாக்குறுதியில அவங்க மேக்ஸிமம் எதுவுமே பெரும்பாலும் நிறைவேற்றலை தான், அது எல்லாரும் பார்க்குறோம்.
அது அது நிறைவேற்றலை.
அதைத்தான் ஏன் நிறைவேற்றலைன்னு கேட்குறாங்கல்ல, கேட்கக்கூடிய இடத்துல எதிர்கட்சி இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஏன் பதில் சொல்ல இவங்க தயங்குறாங்க? அது தயக்கம்னு எடுத்துக்கிறதா, இல்ல இவர் பொன்வில்சன் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ஒரு விதமான பதற்றம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல எதுக்கு நம்ம பதில் சொல்லணும், நம்ம இறங்கிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூடா?
அதாவது அதாவது இவர்கள் வந்து ஒரு நிதிநிலை அறிக்கையை பற்றி எதுவுமே தெரியாமல் தனக்கு, அதாவது பிரசாந்த் கிஷோர் எது எதெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் அள்ளி வீசிட்டாங்க.
ம்
வீசிட்டு ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விட்டார்கள். இப்போ அந்த திட்டத்தெல்லாம் எப்படி நிறைவேற்றணுன்றது அவர்களால் முடியல.
ம் ம்
மத்திய அரசு உதவியை நாடுறாங்க, மத்திய அரசு அமைச்சர்களை கூப்பிட்டு வந்துலாம் சில விஷயங்கள்லாம் செய்கிறாங்க.
ம் ம்
இருந்த போதும் இவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அனைத்து நிறைவேற்ற முடியல. அதாவது மாறாக சென்ற போன ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட பதினோரு மருத்துவக் கல்லூரிகளுக்கு நாங்கள் தான் திறந்து வைத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சொத்து விலை உயர்வு, கள்ளச்சாராயம், இது மெத்து, இந்த போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா.
ம் ம்
இதில் வந்து முன்னோடியாக இருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா திமுக நிர்வாகிகள் இரண்டு பேர் கைது செய்திருக்கிறாங்க இந்த கஞ்சா விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா.
ம்
அதாவது பன்னிரெண்டு மணி நேர வேலை நிறுத்தம்னு சொல்லிட்டு சட்டசபையில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க.
ம்
அந்த தீர்மானம் எதிர்கட்சியினுடைய எதிர்ப்புனால அதை வந்து ரத்து செய்துவிட்டு அது மே ஒன்று தொழிலாளர்களுக்கு இது ஒரு இனிப்பு செய்தியாக வழங்கப்படுகிறது.
ம் ம்
இவர்களே கொண்டு வந்துட்டு இவர்களே இனிப்பு செய்தின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம் ம்
அதே போல் திருமண மண்டபங்களில் எஃப் டூ லைசன்ஸ்ன்னு சொன்னாங்க.
ம் ம்
இரண்டாயிரத்தி பதினொன்னில் அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் உள்துறை செயலாளர் ஒரு ஒரு டோப்போ பிளானோட வந்தார்.
ம் ம்
இது மாதிரி திருமண மண்டபத்தில் நாங்கள் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எஃப் டூ லைசன்ஸு கொடுக்கலாம், மதுபானங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இப்போ அம்மா உடனே சொன்னாங்க, நான் அடுத்த முறை மக்களை எப்படி சந்திக்க சந்திக்கணும், so you can leave now அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம் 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 ஓ ஓ ஓ
அது ஒரு சிறந்த நிர்வாகத்துக்கான அடையாளம்.
ம் ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா காவல்துறை மரணங்கள் காவல்துறை மரணங்கள் காவல் அதான் காவல் காவல்துறையில் காவல் நிலையத்தில் மரணங்கள் அதிகரித்திருக்குது, அரசியல் கொலைகள் அதிகரித்திருக்குது.
ம் காவல் நிலைய மரணம். ம் ம் ம்
இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்றீங்களே இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, இதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டாங்கன்னா இந்த குற்றங்கள்லாம் குறைஞ்சு போயிருமா? குற்றங்கள்லாம் நடக்காம போயிருமா?
இந்த குற்றங்கள்லாம் அதாவது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கிறது, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குதுன்னு.
ம்
இவங்க சட்டத்தை சரியா போடவில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம் ம் ம்
இவர்கள் வந்து சட்டத்தை ஒழுங்காக பின்பற்றினார்கள்னா இன்னைக்கு இந்த இவ்வளோ அதாவது ஒரு
ஓஹோஹோ, இவங்க சரியா அதை ஃபாலோ பண்ணாததால தான் விளக்கம் கொடுக்க முடியல இவங்கனால.
ஃபாலோ பண்ணல. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எதிர்கட்சி தான் வந்து ஆளுங்கட்சியை குறை சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆளும் கட்சியே வந்து ரெண்டு மேயர் மேலே குறை சொல்கிறாங்க, எங்களுக்கு சரியா வந்து இவங்க வந்து கட்டிங் கொடுக்க மாட்டேன்றாங்க, இவர்களை மாற்ற வேண்டும் என்று தலைமையிடத்தில் போய் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
தலைமையும் அதை அங்கீகரித்து அவர்களே ரெண்டு மேயரை மாத்துறாங்கன்னாக்கா அப்போ உங்களுக்கு இதுலேருந்து என்ன புரியுது?
ம் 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 சரி, இப்ப நீங்க சொல்றதெல்லாமே மக்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
எதிர்கட்சி அவங்களுடைய கடமையாக இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா சரி பண்ணிருங்கன்னு சொன்னா மக்களுக்கு அது நல்லது தானே.
ம்
அப்ப நல்லது பண்ற அரசு மேல ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு நல்ல எண்ணம் மக்களுக்கு வரும் இல்லையா? ஏன் மக்கள்கிட்ட ஒரு நல்ல எண்ணத்தை, ஒரு நல்ல அபிப்பிராயத்தை வாங்குறதுக்காக கூட அவங்க அதை செய்ய மாட்டேங்கிறாங்க?
ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க.
ம்
சென்ற ஆட்சி காலத்தில் போலீஸ் பப்ளிக் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலு வந்து எடப்பாடியார் வந்து இது பண்ணாங்க.
ம்
அதாவது ஐம்பது சதவீதம் காவல்துறையை சேர்ந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய காவல்துறை மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது பர்சன்ட் அது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஸ்டாண்டர்டுக்கு அது ஓப்பன் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில்.
ம் ம் ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து ஒரு கமிஷனர் ஆஃபீஸாக அது இயங்குது.
ம் ம்
ஏன் இதை வந்து முதலமைச்சர் தடுத்து நிறுத்தக்கூடாதா?
ம் ம் ம்
இது மக்களுடைய பயன்பாட்டுக்கு தானே இருக்குது.
ம் ம் ம்
இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்ய தவறிடுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இவர் போய் ஃபா ஃபார்முலா கார் ரேஸ் நடத்துறாரு, இவர் ஐபிஎல் மேட்ச்சில் உட்காந்து இது பண்ணுறாரு.
ம் ம் சுருக்கமா. ம்
ஆரிசி ஆசிரியர்கள் போராட்டம் என்னாச்சு?
ம்
பழைய ஓய்வூதிய திட்டம் எத்துன்னு வரேன்னு சொன்னாங்க, அது என்னாச்சு?
ம்
நகைக்கடன் ரத்துன்னாங்க, அது என்னாச்சு?
ம் ம் ம்
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸு கட்டண பேருந்து உயர்வு இது இருக்குது, மின் மின்சார கட்டண உயர்வு இருக்குது.
ம் ம் ம்
இதிலெல்லாம் வந்து கவனம் செலுத்தாமல் இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்முலா கார் ரேஸ் எப்படி நடத்தலாம், அது மூல அது மூலமாக யாருக்கு எப்படி அஹ், ஆதாயம் தேடி கொடுக்கலாம்ன்ற ஒரு விதத்தில் அவங்க போகிறாங்க.
சுருக்கமா. ம் சுருக்கமா. ம் புரியுது புரியுது புரியுது. அப்ப என்னதான் மக்களுக்கு பிரச்சனையா இருந்தாலும் எதிர்க்கட்சி சொன்னா நாங்க செய்ய மாட்டோம் அப்படிங்கிற அடம்பிடிக்கிற அந்த குணத்தோட தான் திமுக அரசு இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வரீங்க. மகேந்திரன், ரொம்ப சுருக்கமா இங்க இறுதிக்கிறது வச்சுங்க, ரொம்ப சுருக்கமா.
அதாவது போன ஆட்சி காலத்தில் திமுக என்ன சொன்னாங்கன்னாக்கா கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் சொன்னாங்க.
ம்
இன்னைக்கு அதை யார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மக்கள் தெளிவாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம்
காவல்துறை முற்றிலுமாக செயலிழந்து விட்டது.
ம்
இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் கலவரமாக எடுத்துக்கொண்டாலும், இது கோயம்புத்தூரில் குண்டு குண்டு வெடிப்பு, அந்த சிலிண்டர் குண்டு வெடிச்சிச்சுன்னு சொன்னாங்க.
ம் ம் சிலிண்டர் குண்டு. ம் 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 சுருக்கம்.
அது அது அதுக்கெல்லாம் மேலே இதை இப்போ நம்ம உதாரணத்துக்கு இது எடுத்துக்கினாக்கா அதிமுக தலைமை அலுவலகம் ஓபிஎஸ்ஆல் தாக்கப்பட்டது.
ம் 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 சுருக்கம்.
அது அது அதுக்கு அதுக்கான இது நடவடிக்கை இதுவரையில என்ன எடுத்தாங்கன்றத சொல்லவே இல்லை.
அவங்க கூட்டணி கட்சி மார்க்சிஸ்ட் அலுவலகமே தாக்கப்பட்டுச்சு.
ம் ம் ம்
ஆமாம், மார்க்சிஸ்ட் அலுவலகமும் தாக்கப்பட்டது.
மார்க்சிஸ்ட் அலுவலகம்.
மேயரே தாக்கு, துணை மேயரையே தாக்கிட்டாங்க மதுரையில.
ஆ அப்புறமா இப்போ இப்போ சமீபத்தில் வந்து நேரு வந்து ஒரு மீட்டிங் ஒன்று போட்டார்.
ம் ம் சுருக்கமா சுருக்கம். ம்
இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்போனாக்கா கூட்டணி கட்சிகள் விழித்து கொண்டார்கள்னு தானே அர்த்தம்.
ம் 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 ஓஹோ, எங்க பதில்லாம் நம்ம எதிர்கட்சிக்கு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா இங்க எல்லாரும் நம்ம கிட்ட இருந்து பிச்சுட்டு போயிருவாங்கங்கிற அந்த பயமும் இருக்கு.
இந்த இந்த ஆ பிச்சுட்டு போயிடுவாங்க இருக்கு
ஸோ இந்த மாதிரியான அதீத பயத்தில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு எப்போ அவங்க விளக்கம் சொல்லலையோ மக்கள் நல்லா விளக்கத்தை சொல்லத்தான் போறாங்க.
திமுகவுக்கு.